மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்துள்ளதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு காரியமும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதற்கு பின் செய்வது நல்லது. எதிலும் தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். அதே போல வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளதால் தேவையற்ற அலைச்சலும் வாழ்க்கை துணையால் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். அதே போல குடும்பத்தில் உள்ள பெண்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. குழந்தைகளால் இந்த காலகட்டத்தில் தர்ம சங்கடமான நிலைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தடை தாமதம் ஏற்படக்கூடும். இருந்தாலும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொள்வதில் பிரச்சனை எதுவும் இருக்காது. உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும் என்றாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சக ஊழியர்களிடம் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நல்லது. மேலதிகாரிகளையும் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் லாபம் கிடைக்கும். வரவு செலவுகள் சுமூகமாக இருக்கும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது இந்த காலகட்டத்தில் நல்லது. டிசம்பர் மாதத்தின் இறுதியில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடத்தை பார்வையிடுவதால் வீடு, மனை, வாகனம் சம்பந்தமான காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். காரிய தடை ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்கும். இருந்தாலும் மனம் மகிழும்படியாக எல்லாம் நடந்து முடியும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை மாறும். பண வரத்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தங்கள் ஏற்பட்டு நீங்கும். குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகும். எனவே அனைத்திலும் நிதானமாக செயல்களை செய்வது நல்லது.
பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுவதால் பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை கூட சாதித்து காட்ட முடியும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். குடும்பத்தில் சற்றும் எதிர்பார்க்காத விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். சில தேவையில்லாத பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் உண்டாகும். எனவே கவனமாக இருங்கள். குடும்பத்தில் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் வேண்டியவர்கள் சிலரால் பண விரயத்துக்கு வாய்ப்பு உண்டாகும். பண விவகாரத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அதே போல உடல் ஆரோக்கியத்திலும் கவனத்தை செலுத்துங்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பகைமை நீங்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது பொறுமையாக செல்லுங்கள். பொது பிரச்சனைகளில் அதிகம் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிரிகளால் மறைமுக ஆதாயம் உண்டாகும். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் உழைப்பால் உயர முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். விசாகம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்துள்ளதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சியின் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தின் தொடக்கத்தில் உடல் நிலையில் கவனமாக இருப்பது அவசியம். சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளதால் வேலைகளில் படபடப்பும் யோசிக்காமல் செய்யக்கூடிய நிலையும் இருக்கும். அதன் காரணமாக எதிர்பார்ப்புகள் இழுபறியாகலாம். இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பண வரவிற்கும் சந்தோஷத்திற்கும் இந்த காலகட்டத்தில் குறைவிருக்காது. உங்கள் எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். பொன் பொருள் சேரும். புதிய வாகனம் வாங்கிட மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் உங்கள் ராசிநாதனால் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனைத்திலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டியதாக இருக்கும். சுகஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளதால் உடல் நிலையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். வேலை பளு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுப்பாக செயல்பட்டு அனைத்தையும் சாதிக்க முடியும். நினைத்த வேலைகளை உடனே செய்து கொள்ள முடியாத அளவிற்கு உங்களுக்கு சூழ்நிலை உண்டாகும். ஆறாம் இடத்திற்கு சனி பகவானின் பார்வைகள் கிடைப்பதால் எல்லாவற்றையும் சமாளித்து விடக்கூடிய சக்தி உண்டாகும். எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை இல்லாமல் செய்வீர்கள். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வழக்குகள் சாதகமாகும். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடத்திற்கு படுவதால் செய்து வரும் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன்பாக பல முறை யோசித்துக் கொள்ளுங்கள். அரசு பணியில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நேர்மையாக செயல்படுவது நன்மையாக இருக்கும்.
இல்லை என்றால் சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டி வரும். வயதானவர்கள் உடல் நிலையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளதால் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். வரவுகள் இழுபறியாக இருக்கும். நினைத்த வேலைகளை உடன உடனடியாக நடத்தி கொள்ள முடியாமல் போகும். இந்த நேரத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் உங்களுக்கு நன்மைகளை தருவார். வருமானத்திற்கு வழி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சனி பகவானால் தாயாரின் நலனிலும் உங்கள் நலனிலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய சொத்துகள் வாங்கும் பொழுது வில்லங்கம் பார்த்து வாங்குவது நன்மையாக இருக்கும். அதே போல ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது நன்றாக படித்து பார்ப்பது அவசியம். ஏதேனும் சிறு சிறு சங்கடங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்பதால் ஒவ்வொன்றிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவானின் பார்வைக்கு நீங்கள் ஆட்பட்டிருப்பதால் தொழில் சில தடைகளில் வருமானத்தில் தடை என ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் முதலீடுகளில் கவனமாக இருங்கள். செய்து வரும் வியாபாரத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் பிறரை அனுசரித்து செல்வதும் உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகளின் உத்தரவை உடனுக்குடன் நிறைவேற்றுவதும் நன்மை தரும். நன்றி, வணக்கம்.